மூன்றாவது கேள்வியில் வட்ட நாற்பக்கல் தரப்பட்டுள்ளது. ஆகவே வட்ட நாற்பக்கல்னா அங்க இரண்டு தேற்றங்கள் தான். புறக்கோணம் அகத்தெதிர் கோணத்திற்கு சமனாக இருக்கும். ஆகவே பாருங்க, இந்த வட்ட நாற்பக்கல்ல உள்ள இந்த வரைந்த வரையப்பட்டுள்ள புறக்கோணமானது அதனுடைய அகத்தின் எதிர்கோணத்திற்கு சமனா இருக்கும். ஆகவே எக்ஸினுடைய பெருமானம் டிரெக்டா எழுபது பாகைக்கு சமனாக இருக்கும். என்ன காரணம்? புறக்கோணம் வட்ட நாற்பக்கலில் புறக்கோணமானது அதன் அகத்தெதிர்கோணத்திற்கு சமனாக இருக்கும். அதே மாதிரி அடுத்து வையினுடைய பெருமானம் கண்டுபிடிக்க வட்ட நாற்பக்கலில் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை. இந்த கோணமும் இந்த கோணமும் அடுத்து இந்த கோணமும் நூற்றி இருபதும் வையும் எதிர்கோணங்கள். எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை தானே. ஆகவே வையினுடைய பெருமானம் கண்டுபிடிக்க நூற்றி எண்பது பாகையில இருந்து ஆல்ரெடி இங்க நூற்றி இருபது பாகை இருக்கு, அதை நீங்க கழிக்கும் போது உங்களினுடைய விடை அறுபது பாகையாக இருக்கும். எக்ஸ் எவ்வாறு கண்டுபிடித்தோம்? டிரெக்டா, அதாவது வட்ட நாற்பக்கல் ஒன்றின் புறக்கோணமானது அதன் அகத்தெதிர் கோணத்திற்கு சமன். ஆகவே எக்ஸ் வந்து எழுபது பாகைன்னு கண்டுபிடிக்கலாம். வையினுடைய பெருமானம் கண்டுபிடிக்க என்ன செய்திருக்கோம் அப்படின்னா, வட்ட நாற்பக்கலில் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது, நூற்றி எண்பதுல இருந்து இந்த நூற்றி இருபதை கழிக்கும் போது மிகுதி கோணம் அறுபது பாகையாக இருக்கும்.